ப்ரோ, என்ன கெட்டப்லாம் மாத்திருக்கீங்க? நேத்து பண்ண ஸ்கிட்ல எதுவும் உடன்பிறப்புகள் துரத்துறாங்களா?
அதனால தாடி எடுத்துட்டா மாறு வேஷத்துல சுத்துறேன்னு அர்த்தமா? ஆக்சுவலி நேற்று உடன்பிறப்புகளை பார்த்து சந்தோஷம் தான் பட்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
ஆமா, ஒரு கோஷ்டி சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல.
அதேதான்.
ம்.
இன்னொரு விஷயம், சமூக வலைத்தளத்துல அந்த வீடியோக்கள்லாம் ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு பாத்தியா?
ஆமா, நிறைய பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு பிரிச்சு போட்டுட்டு இருக்காங்க.
பிரிச்சு பிரிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து அந்த வீடியோ தான் ஷேர் ஆகிட்டே இருந்தது.
ஆமா. ம்.
பேசிடுவோம் அதை பத்தி உள்ளுக்குள்ள போய்.
சரி, பேசிடுவோம்.
ஆ ஓகே, டீட்டெயிலாக வந்து பேசிடலாம்.
ம். ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நீ எல்லா பாட்டையும் பார்த்துருக்கீங்கன்னா இப்போ வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ட்விட்டரில் தான் அது பிரித்து பிரித்து நிறைய போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதுதான் பார்த்தேன்.
ஆ, நான் தான் பிரிச்சு பிரிச்சு பார்த்தேன்னு சொன்னேன்.
நானும் பிரித்து பிரித்து தான் பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் அதுவே ஃபுல்லாக பிரித்து பிரித்து பார்த்ததே ஃபுல்லாக வந்துருச்சு.
ஓகே, அதேதான்.
ம்.
என்ன வீடியோனா, இப்போ திருச்சி சிவாவும் கே நேரு அடிச்சுக்கிட்டாங்கல்ல, அது வந்து அந்த சிசிடிவி காட்சிகள் வீடியோ வந்து நிறையா ஷேர் ஆகிருந்தது.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம், நிறைய.
அதை தான் நானும் வருணும் பிரிச்சு பிரிச்சு பார்த்தது தான் சொல்றோம். நீங்க யாரும் தவறா எடுத்துக்க கூடாது.
ஆமாம், நீங்கள் வேற எதுவும் நினச்சிருப்பீங்கன்னு பொறுப்பாகாது.
நினைச்சுக்கிட்டீங்கன்னா கம்பெனி வந்து பொறுப்பு ஆகாது. ஆமா, அந்த வீடியோக்கெல்லாம் நம்ம இங்க பப்ளிஷும் பண்ண முடியாது. ஏன்னா அடிதடி வீடியோக்கெல்லாம் யூடியூப்ல பண்ணோம்னு வச்சுக்கோங்க, யூடியூப் உடனே வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, இப்படிலாம் அடிதடி வீடியோக்கெல்லாம் நீங்க போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம். ம்.
ஓகே, அந்த வீடியோக்களை நேற்றே சில ஸ்கிரீன்ஷாட்லாம் மட்டும் நம்ம வந்து போட்டிருந்தோம்.
நேத்து ஆமாம், நேற்று சின்னதாக ஒரு கிளிப்பிங்கும் போட்டிருந்தோம்.
ஆமா,
நேற்றே போட்டோமே, இன்னைக்கு என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கும் அதில் ஒரு அப்டேட் இருக்கு.
அதேதான்.
என்னன்னா, அந்த நாலு பேரை வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க திமுகல.
ம்
ரெண்டு தரப்புல இருந்தும் ஆதரவாளர்களையும் இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ரெண்டு பக்கமும் திருச்சி சிவாவுடைய ஆதரவாளர், அதே மாதிரி இந்த சைடு கே என் நேரு ஆதரவாளர்கள்.
நேரு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கே என் நேரு கிட்ட நிருபர்லாம் கேட்டிருக்காங்க, என்னங்க அடிச்செல்லாம் உடைச்சிருக்காங்க போல இருக்கு உங்க ஆட்கள் திருச்சி சிவா வீட்டுல அப்படின்னோடனே நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்ல அப்படி எஸ்கேப் ஆயிட்டாரு, எஸ்கேபிசம்.
ம். ம் ம்.
இன்னொரு பக்கம் வந்து திருச்சி சிவா பஹ்ரைன்ல இருந்து இன்னைக்கு காலை தான் வந்திருக்காரு. மனுஷனுடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியுது நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காருன்ட்டு. என்னோட போய் உதவியாளர்கிட்ட நான் வந்து பேசணும், நான் வந்து பேசுற மனநிலை இல்லை, என்னையோட கட்சி உயர்ந்ததுன்னு நினைக்கிற ஆள், அதனால பல விஷயங்களை நான் பெருசுப்படுத்துறதே கிடையாது, பார்ப்போம் நம்ம தொடர்ந்து பேசுவோம் அப்படின்னு கூட அப்டேட் கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
ஆமாம், மனவேதனையோட இருக்கேன் அப்படின்னும் சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமா, சரி, முதல்வர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாரு?
ம்.
திருச்சி சிவாவா இல்ல கே நேருவா?
முதல்
சட்டமன்றமா நாடாளுமன்றமா, அமைச்சரா எம்பியா?
சரி, சட் நாடாளுமன்ற தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்குல்ல, ஒருவேளை எம்பிக்கு சப்போர்ட் பண்ணுவாரோ? ஆ? ம்.
தெரியல.
அவர் வீடு தான் வேற பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கு.
ஆமா, ஆனா இவங்க வந்து கட்சியில என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரெண்டு பேருமே தூண்டலைங்க, சில ஆர்வக்கோளாறுகள் அப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும்
ம். ம். ம்.
ம்.
சேஃபா இருப்பாங்கன்னு தான் வந்து சொல்றாங்க.
ஓஹோ!
ஆ, பேசுவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் போன வாரம் தான் சட்டமன்றத்துல போய் பதவியெல்லாம் ஏத்துக்கிட்டாரு. நேத்து மாலை அவருக்கு வந்து உடல்நல குறைவு ஏற்பட்டது. செஸ்ட்ல வந்து மைல்டான இன்ஃபெக்ஷன் வந்து ஏற்பட்டுதான்.
ம்.
உடனே குடும்பத்தினர் வந்து ராமச்சந்திரா மருத்துவமனையில அவர் வந்து அனுமதிச்சாங்க. மருத்துவர்கள் வந்து செக் பண்ணிட்டு மருத்துவமனையில ரெண்டு மூணு நாட்கள் இருக்கணும்னு வந்து சொன்னாங்களாம். இன்னைக்கு காலையில மா சுப்பிரமணியன் நேர்லயே போய் வந்து பார்த்துட்டு வந்து வெளியிலலாம் பத்திரிகைலாம் சந்திச்சாரு. ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டருமே இல்ல இல்ல மைல்டு செஸ்ட் இன்ஃபெக்ஷன் தான், பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா. டெல்லி போயிட்டு வந்ததுனால அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கலாம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து மருத்துவமனையில தான் இருக்க போறாரு.
ம், குணமாகி வரட்டும் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள்.
அ விரைவில் அ குணமடைந்து ம்.
அதே மாதிரி திமுகவை பத்தி பேசுறப்ப எத்தனை எத்தனை மேடையில தான் அப்படி பேசுவாருன்னு தெரியல. நமக்கே வந்து போர் அடிச்சிருச்சு, பட் அவருக்கு போர் அடிக்கல போல.
ம். ஆமா. போர் அடிக்கல. அதுவும் வந்து பொன்முடி அந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்குலாம் போறார்ல.
ம்.
அங்க இவருக்கு வாண்டடா இவர் ஏதாவது பேச வைக்கணும்னே செட் பண்ணி ஆள் அனுப்புறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க ஏதாவது ஒண்ணு எதிர்ல இருந்து சொல்றாங்க. இவர் உடனே அந்த கோவமாயி அந்த இடத்துலயே வந்து வெளிப்படுத்திடுறாரு அத.
ம்.
இன்னைக்கு அதே மாதிரி நேத்திக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல. அங்க வந்து பேசும்போது நாங்க எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கீழ இருந்து ஒரு பெண் குரல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து நீங்க எல்லாமே குறையாதான் இருக்கு எங்களுக்கு அப்படின்னோடனே, என்னது எல்லாமே குறையா இருக்கா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீ மூ நீ உட்காரு அப்படின்றாரு.
ம். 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 ம்.
ஒருமையில பேசியிருக்காரு அந்த பெண்ணை. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, உங்க கணவர் எங்க அப்படின்னு கேக்குறாரு.
ம். ம்.
இல்ல அவர் இறந்து போயிட்டாருன்னு அந்த பெண் சொல்றாங்க. ஓ போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அதை சிரிச்சிருக்காரு வேற.
அது வேற நக்கலு.
இது எந்த மாதிரியான மனநிலைன்னே தெரியல. அவர் வந்து அந்த இடத்துல சிரிச்சது, அவங்க இறந்துட்டாருன்னு சொல்லும் போது வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். இதெல்லாம் ஸ்டாலின் தான் கண்டிக்கணும். அவரும் வந்து கண்டிச்சிருக்காரு.
ம்.
பட் யாருமே திருந்துற மாதிரி தெரியல. நேத்து அடிதடி நடந்தது.
ம்.
இவர் பொன்முடிக்கு இதே வேலைதான். வார வாரம் கல்லூரி போனாலும் இதான் வந்து பேச வேண்டியது. மாணவிகள் கிட்ட ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கினீங்களா கைத்தட்ட வேண்டியதானே அப்படின்னு கேட்க வேண்டியது.
ம்.
போன வாரம் நம்ம பார்த்தோம். இந்த வாரம் வந்து என்ன செத்துட்டாரா, ஹஸ்பண்ட் செத்துட்டாரான்னு இதெல்லாம் சிரிக்க வேண்டிய விஷயமா? ஒரு மாண்புமிகு அமைச்சரா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எல்லாரும் பாடம் எடுக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா. ம். அதுவும் உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்காரு. தொடர்ச்சியா அந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்து வந்துட்டே இருக்கு அவர் பேர்ல.
ஆமா, வந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அமைச்சராவது வேற எதுவும் மாத்திக்கோங்க, நீங்க ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
ஆ?
ம். ஆமா. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கையும் எடுக்கணும்ல. அவர் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா,
தலைமை என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
பாப்போம். நம்ம தனியாவே ஷோ பண்ணலாம் போல இருக்கு. பொன்முடி ஷோன்னு ஒண்ணு வச்சு விரைவில் வெளியிடுவோம்.
ம்.
ஒரு ஆரம்பத்துல இருந்து என்ன பண்ணாரு, என்னென்ன மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வாய் விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆ. ஆமா. அந்த ஆமா. இது ஒரு கட்டுரையாவும் எழுதலாம். ஓசியில ஆரம்பிச்சு இதுவரையும் இன்னும் வரும் வாரங்கள்ல, ஏன்னா வார வாரம் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குல்ல.
ஆமா,
ஆனா அமைச்சர்கள்லாம் வந்து வேற ஒரு விஷயத்துல வந்து பிஸியா இருக்காங்களாம்.
முடியல. ம்.
நாளைக்கு வந்து உதயநிதியோட படம் ரிலீஸ் ஆகுது, அதை பாத்திரணும் முத ஆளா.
ஓ,
ஏன்னா ரிவ்யூ கேட்பார்ல முதல்வர், அதனால பாத்திரணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்கெல்லாம் பிஸியா இருந்துட்டு இருக்காங்க.
அதேதான் அதேதான். மத்தவங்களாவது பார்ப்பாங்க, பட் மாசு இருக்காருல்ல, வேற மாதிரி சொல்லி உருட்டிடுவாரு.
ம். ம். ஆமா.
மத்த அந்த பாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா டீ குடிக்க வெளியே போயிடுவாங்க, தம் அடிக்க வெளியே போயிடுவாங்க. பட் நம்ம தமிழ் படத்துல அப்படி யாருமே பண்றது இல்லை அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா, ஆமா. எல்லாரும் உள்ளே இருக்காங்க அப்படின்ட்டு.
இதெல்லாம் அந்த காலத்துல நடந்தது. இப்பெல்லாம் யாரையும் வெளியே போறது இல்லை தேட்டரை விட்டு.
ஆ. ம்.
படத்துலயும் ஒண்ணு ரெண்டு படம் தான் வைக்கிறாங்க. மாசு படத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு போல இருக்கு. சரி ஓகே, நாளைக்கு மினிஸ்டர்கள் ரிவ்யூ வேற சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
பிளஸ் டூ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு மாணவர்கள் ஐம்பதாயிரம் பேர் எழுத வரலன்னு பா பாப்பாங்கன்னு பார்த்தா நாங்க படத்தை பார்க்க போறோம்னு வந்து கிளம்பிட்டாங்க அவங்க.
ம்ஹ்ம். ம்.
சரி, இன்னொன்னு என்னன்னா பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற அந்த சண்டை.
ம்.
அதிமுக நிர்மல்குமார் சேர்ந்ததும் சேர்ந்தாரு, பல பேர் வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்களே.
ம்.
உடனே வந்து பிஜேபியில இருக்கிற பல ஆட்கள் வந்து அதிமுகவை எதிர்த்து பல மாவட்டங்கள்லயும் ஒரு போராட்டம் நடத்துறது, எடப்பாடியுடைய உருவம் எரிக்கிறதுங்கிற மாதிரி காட்சிகள் பல மாவட்டங்களையும் வந்து நடந்தது.
ம்ஹ்ம்.
அதே மாதிரிதான் தூத்துக்குடியிலும் இது நடந்திருக்கு. தூத்துக்குடியுடைய வடக்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவராக இருக்கவர் தான் வந்து தினேஷ் ரோடி.
தினேஷ்?
ரோடி
ரோடியா? ரவுடின்னு கேட்டுச்சு எனக்கு.
ரோடி பிஜேபினாலே நீ ரவுடின்னு நினைக்க கூடாது, சரியா?
ஓகே. அ ரோடி. இல்ல நேத்து ஒரு ரவுடி வணக்கம்லாம் சொன்னார்ல மோடிக்கு. அதனால ஒரு ஆ சரி.
மோடிக்கே வணக்கம் சொன்னால வரலாம்.
அவர் என்ன ஆமா எரிச்சாரு. அந்த எடப்பாடியோட படத்த ஏ ஃபோர் ஷீட்ல எடுத்து எரிச்சாங்களே அவங்க தானே?
எரிச்சாரு, அவங்களே தான் எரிச்ச உடனே பிஜேபியோடைய தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தலைவர் வெங்கடேசன் கோபமாயிட்டாரு.
ம். ம்.
அதை எப்படி நட்டாவே சொல்லியிருக்காரு, நமக்குள்ள சுமூகமா உறவு இருக்கணும், யாரும் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு, அப்புறம் எப்படி எரிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தினேஷ் ரோடிய தினேஷ் ரோடிய ஆறு மாசம் வந்து கட்சியில சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காரு.
ம். சரி. ஆ.
நேத்திரவு அவர் வந்து நீக்குவான். இன்னைக்கு காலையில பார்த்தா பிஜேபியோடைய மாநில பொதுச் செயலாளர் பாலகணபதி, பொன் பாலகணபதி வந்து அதெல்லாம் அவர் நீக்கினதெல்லாம் எல்லாரும் கட்சியை இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் போட்டிருக்காரு.
ம். பால் ஆ. என்னங்க கட்சி இது? ஒருத்தர் நீக்குறாரு, காலையில சேர்த்துக்கிறாங்க. சரி, அதுல நாலு பேர் எரிச்சாங்க. ஆனா நம்ம அன்னைக்கு ஷோலே சொன்னோம் பாத்தீங்களா? அவர் ஒரு ஆள் தான் அந்த கட்சியை சேர்ந்தவர். ஒருத்தர் ஸ்கூல் பையன், ரெண்டு பேர் வாக்கிங் போனவங்க. கரெக்டா அதே மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு ஆளை தான் நீக்கியிருக்காங்க. அவர் ஒரு ஆள் தான் கட்சி போல தூத்துக்குடியில. ஆ?
ஆமா, ப-, பரவாயில்ல. ஒரு இது ஏ ஃபோர் ஷீட் வச்சு எரிச்சு இப்ப டாக் ஆஃப் the down ஆகி ரெண்டு மூணு டைம் நம்மளே பேச வேண்டியதாயிடுச்சு.
ஆமா. பேரு அவர் பேரே நம்ம அழுத்தி சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சுல்ல.
ஆமா, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா என்னன்னா பிஜேபி எந்த அளவுக்கு கீழே இறங்கி இருக்கு பாருங்க.
ம். ம்.
ஒருத்தர் நீக்குவாராம், இன்னொருத்தர் சேர்ப்பாராம்.
சேப்பாராம். காங்கிரஸுக்கு டஃப் கொடுப்பாங்க போலயே கோஷ்டி மோதல்ல. இவங்க ஒரு ஆளை சேர்க்கிறாரு, ஒருத்தர் பிரிக்கிறாரு. ஆ.
காங்கிரஸ் கோஷ்டி முதல் இல்லையாப்பா, திமுக கூட அதோட கோஷ்டி முதல் இருக்கான்.
ஆ. ஓ! திமுகவோட போட்டி போடுறாங்களா? எல்லாத்துலயும் திமுகவோடய போட்டி போடுறது.
அதேதான்.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா அதிமுக பிஜேபி சண்டை எப்படி நடந்துட்டு இருந்ததுன்னா, மோடியை வந்து இந்த தம்பிதுரை நேர்ல மீட் பண்ணி பேசியிருக்காரு.
ம். ஆமா.
எதுக்குன்னா அந்த வடகிழக்கெல்லாம் நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அது வாழ்த்து சொன்ன போன தம்பிதுரை வந்து
அப்படி ஆமா, எடப்பாடி தரப்புல நான் வாழ்த்து சொல்ல வந்திருக்கேன்னு அங்க பேசியிருக்காரு.
ஆமா ஐயா எடப்பாடி மேல நீங்க எதுவும் கொச்ச கூடாது, எல்லாம் நம்ம எல்லாம் பைசல் பண்ணிக்கலாம், நீங்க வந்து டிஎம்கே ஏதாவது பண்ணாங்கன்னா மட்டும் நாங்க வந்து சொல்றோம், அவங்க மேல கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, பட் வந்து நமக்குள்ள எல்லா டீலிங்கும் பக்கா தான் இருக்குங்கிற மாதிரி தான் பேசியிருக்காராம் தம்பிதுரை மோடி கிட்ட.
ம். ம். ஆமா. ஆமா, பேசியிருக்காரு. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க ஏடிஎம்கேல கேட்கும்போது, நேத்து வந்து தம்பிதுரைக்கு பிறந்த நாளுங்க, அதுக்காக வாழ்த்து வாங்க போயிருந்தார் மோடி கிட்டன்னு சொல்லி
ம்.
ஆமா இருக்காங்கப்பா.
அது ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. ம்.
இருந்தா கூட இப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டுதானே எல்லாருமே செய்யறாங்க.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல போய் தான் பேசியிருக்கதா சொல்றாங்க.
ம்.
இன்னொன்னு எடப்பாடி இது மூலியமா ஒரு மெசேஜ் சொல்றாருன்னு கூட சொல்றாங்க. என்னன்னா, நீங்க வந்து நீங்க மாநிலத்துல எங்களை எப்படி வேணா டீல் பண்ணிக்கங்க, உங்ககிட்ட எல்லாம் நான் பேச மாட்டேன், நேரா டெல்லியில தான் பேசுவேன்னு அங்கேயே போயிட்டாரு அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்றாங்க.
ம். சொல்றாங்கப்பா. இங்க என்னப்பா அவசரத்துக்கு ரெண்டு திருக்குறள்லாம் கேக்குறாங்கப்பா.
ம். ஆ, திருக்குறள் கேக்குறாங்க, அதை மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ஓகே, அதை தனி ட்ராக் விடுங்க.
சரி, அதை விடுங்க. அதிமுக பத்தி பேசும்போது ஓபிஎஸ் இருக்காருல்ல, அவர் தரப்புல அந்த மனோஜ் பாண்டியன் வந்து வழக்கு போட்டிருந்தாருல,
ஓபிஎஸ் இருக்கார் அதிமுக இல்லையா?
அதான் இல்லைன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க, அவர் நான் இருக்கேன்னு சொல்றாரு. அவர் இருக்கேன்னு நான் காட்டுறதுக்காக தான் அந்த வழக்கே போட்டிருந்தாரு. மனோஜ் பாண்டியன் மூலமா அந்த பொதுக்குழு தீர்மானங்கள்லாம் செல்லாதுன்னு சொல்லி அந்த வழக்கு போயிட்டு இருக்குல்ல.
ம்.
இப்ப எடப்பாடி தரப்புல இருந்து எதிர் மனு போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கை வந்து நீங்க தள்ளுபடி பண்ணணும், எட்டு மாசம் ஆச்சு பொதுக்குழு முடிஞ்சு, இவர் வழக்கே காலாவதியான வழக்கு, இதை நீங்க வந்து அபராதத்தோட தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஏன் அபராதத்தோடனா, ஃபைன்லாம் போட்டாதான் அவர் திரும்ப திரும்ப கேஸ் போட மாட்டாரு, இல்லைன்னா இருக்க எல்லா கோர்ட்லயும் கேஸை போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறாங்க போல.
ஆமா போட்டுட்டு இருப்பாரு. எங்களுக்குமே வந்து அட்வொகேட் செலவு அதிகமாகுது எடப்பாடி பழனிசாமி சைட்ல இருந்து, அதனால ஃபைனை போட்டுடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
அதனால அப்படின்ட்டு இருக்காங்க. பார்ப்போம் உயர்நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
நாடாளுமன்றம் இன்னைக்கு நாலாவது நாள், இன்னைக்கும் வந்து அறகுறையா தான் நடந்து வந்து முடிஞ்சிருக்கு.
அதே ரிப்பீட்டு தான், முடங்கிருச்சு.
ம்.
கொஞ்ச நேரம் வந்து ராகுல் காந்தி வந்து திரும்ப லண்டன்ல இருந்து வந்தார்ல, இன்னைக்கு தான் முதல் முறையா நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து உட்கார்ந்தாரு.
ஆமா.
அவர்கிட்ட அந்த அவை முடங்கினதுக்கு அப்புறம் வெளியில நிருபர்கள்லாம் கேட்டாங்க, நீங்க அதுக்கு மன்னிப்பு கேட்பீங்களான்ட்டு.
ம்.
இல்ல, நான் மன்னிப்பு கேட்கல, நான் வந்து இந்தியாவுக்கு எதிராக எதுவும் பேசல, ஒருவேளை எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நான் இதை பத்தி நாடாளுமன்றத்துல பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நாடாளுமன்றம் தான் நடக்கவே இல்லையே, முடங்கிட்டே தான் இருக்கு தொடர்ச்சியா.
ம். ஆமா, வந்தா சுட்டா ரிப்பீட் அப்படிங்கிற மாதிரி பிஜேபிக்காரங்க வராங்க, மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க, அவையும் வந்து முடக்கிறாங்க. இவங்க மட்டும் சும்மா இல்லை, காங்கிரஸ் தரப்பும் வராங்க, அதானி விவாதத்தை கிளப்புறாங்க, அவைய முடக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டு பேருமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
நாடாளுமன்றம் நான்கு நாட்களா நடக்கல. நீங்க மனித சங்கிலி போராட்டம் வேற நடத்துனாங்க நாடாளுமன்றத்துக்கு வெளியே எதிர்கட்சிகள்.
ஆமா. ஆமா. எதுக்குன்னா அதானி விவகாரத்தை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் வெளியில போராட்டம் நடத்துனாங்க.
ஆமா, அந்த நடக்கிற சில நேரங்கள்லயும் சில கேள்வி கேட்கப்படுது, சில பதில்கள்லாம் வருது.
ம்.
அதுல ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேயே அதிகமா தங்கம் கடத்தப்படுற மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு ரெண்டாவது இடம் இருக்கு அப்படிங்கிறது தான்.
ஆமா, எழு ம்.
முதலிடம் வந்து கேரளா. மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டும் இந்தியா முழுவதும் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு இந்த தங்க கடத்தல்னால. அதுல எவ்வளவு தங்கம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்குன்னா, எவ்வளவு புடிச்சிருக்காங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிலோ. எட்டாயிரம் கிலோ கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கிலோன்னு நீங்க வந்து அதை வச்சுக்கலாம். அதுல வந்து அதிக லெவல்ல கேரளா தான், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோ பிடிபட்டிருக்கு.
ம்.
ரெண்டாவது இடம் தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. எவ்வளவு தங்கம் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு கிலோ தங்கம்.
ம்.
ம்.
ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு கிலோ, கிட்டத்தட்ட மூணு வருடங்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல.
ம். ஆமா. ஏர்போர்ட்லலாம் அடிக்கடி புடிச்சிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா, இன்னைக்கு ஆமா இன்னைக்கு காலையில கூட ஒருத்தவங்க செப்பல் போட்டு வந்திருக்காங்களா, ஒரு லேடி.
செய்திகளும் வந்துட்டே இருக்கு. ம்.
செப்பலை இல்ல பாக்குறப்ப ஏதோ பேட்டா செப்பல் மாதிரி தான் இருக்கு.
தங்கச்செப்பலா? ம். ஆ.
செப்பலை வந்து அப்படியே குப்புற போட்டு பார்த்தா பிரிச்சு பார்த்தா அதுக்குள்ள தங்க கட்டி இருந்திருக்கு.
<laughs> அப்படியா? ஆ.
விதவிதமா இருக்கிறாங்க. முதல்ல எல்லாம் கப்பல் மூலியமா தான் வருமா, இப்ப கப்பலை தாண்டி ஃபுல்லா விமானம் மூலியமா தான் சரக்கு கப் சரக்கு இது போக்குவரத்து தான் நிறையா பிடிபடுதான் அப்படின்னு மத்திய அரசு தரவு எல்லாமே இருக்கு.
ம். ம்ஹ்ம். ஆமா இருக்கு. மத்திய அரசு பத்தி பேசும்போது, அ ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருந்துச்சு.
ம்.
என்னன்னா வந்து மொபைல் நிறுவனங்கள் வந்து சில இன்பில்ட் ஆப் வச்சிருப்பாங்கல்ல.
ஆமா,
அந்த ஆப் எல்லாம் வந்து டெலீட் பண்ற மாதிரி இருக்காது.
நம்ம என்னதான் பண்ணாலும் அதை மட்டும் டீல் பண்ண முடியாது.
அ டெலீட் பண்ண முடியாது. அந்த ஆப்ஸ் எல்லாம் இனிமே டெலீட் பண்ற மாரி தான் மொபைல் வந்து தயாரிக்கணும் அப்படின்னு ஒரு புதிய விதிமுறைய வந்து மத்திய அரசு கொண்டு வர போறதா ஒரு பேச்சு வந்துச்சு.
ம்.
ராய்ட்டர்ஸ்ல இத பத்தி செய்தியும் வெளியிட்டிருந்தாங்க. இப்ப அந்த ராய்ட்டர்ஸ் செய்திய வந்து ட்விட்டர்ல போட்டு, இது ஒரு கற்பனை செய்தி அப்படின்னு சொல்லி மத்திய இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகரே சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு.
நாங்க தொழில்துறையோட வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. மத்திய அரசுக்கும், மத்திய அந்த தகவல் தொழில்நுட்பத்துறைக்கும் இதுக்கும் மீட்டிங் நடக்குது. அத வச்சு இந்த மாதிரி ஒரு கற்பனை செய்தியா போட்டாங்க.
ம்.
அப்படி எதுவும் பேசப்படல அப்படிங்கிற மாரி அவர் சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் சில மொபைல்ல பர்மனன்ட் ஆப்ஸ் இருக்கதான் செய்யும்.
ம்.
சில பேர் இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர்லாம் வைக்கிறாங்கல்ல, பர்மனண்டா இருக்க சாஃப்ட்வேர்லாம் எப்படி வைக்க முடியும் அதை?
ம். <laughs> அதுதான். அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன் இத நீக்குறாங்க? அந்த இன்பில்ட் ஆப்ஸ் எல்லாம் நீக்குற மாரி இருக்கணும்னா, உளவு பார்த்துருவாங்களாம் நம்ம மொபைல.
ம்.
அதனால நீக்கணும் அப்படிங்கிற மாரி மத்திய அரசு ஒரு விதிமுறை கொண்டு வர போற மாரி ஒரு செய்தி வந்துச்சு. ஆனா அவங்களே அத மறுத்துட்டாங்க. அப்படிலாம் இல்லங்க அப்படின்ட்டு.
இல்ல இல்ல, அப்புறம் நமக்கே அது ரிப்பீட் ஆயிடுமா இல்லையா, அப்புறம் எப்படி கேக்குறது நாங்க?
ஆ. ஆ ஆமா.
அந்த பெகாசஸை வைக்கிறவங்க தான் நான் சொல்றேன், பிஜேபி கவர்மெண்ட்டை சொல்லல,
ம். ஆமாமா. பிஜேபி தான் அவங்க வைக்கலல்ல.
அவங்க வைக்கல.
ம்.
இல்ல,
ஆனா ராகுல் காந்தி வந்து அங்க போய் பேர பேசியிருக்காரு லண்டன்ல.
அது ராகுல் காந்தி தான் பேசியிருக்காரு, நம்ம பேசல.
ம். ராகுல் காந்தி பேசியிருக்காரு. நம்ம பேசல. அவர் சொல்லியிருக்காரு. பிஜேபி தான் வந்து வச்சிருக்காங்கன்ட்டு.
சந்திரசூட் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த சிவசேனா கட்சி விவகாரத்துல விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுல என்னன்னா, ஆளுநர்கள் வந்து ஆட்சி கலைப்புல ஈடுபடக்கூடாது, நீங்க வந்து பெரும்பான்மையை நிறுவிங்கன்னு சொல்றது கூட ஆட்சி கலைப்பு காரணமாக அமையலாம், அதெல்லாம் நீங்க புரிஞ்சு செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி கிளாஸ் எடுத்திருக்காரு.
ம்.
ஒரே ஆளுநருக்கு இவர் வந்தோடனே தான்ப்பா ஃபுல் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு மனுஷன்.
ஆமா. ஆளுநர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஆக்சுவலி இந்த ஆளுநர் அதை புரிஞ்சு வந்து செயல்படணும்.
ம். ஆமா. செயல்படும்.
சட்டத்துல என்ன இருக்கோ அதானே சொல்றாரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி.
ஆமா. சட்ட சட்டப்படி செயல்படுங்க அப்படிங்கிறத தான் அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா.
சரி, தென் மாநிலங்கள்ல நடக்கிற பஞ்சாயத்துக்கு வருவோம். கேரளால வந்து கொஞ்ச நாளா அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுல தொடர்ச்சியா காங்கிரஸ் வந்து அந்த பதினாறு வயது சிறுமி வந்து திருவனந்தபுரத்துல தாக்கப்பட்டாங்க. அந்த விவகாரத்தை பேசணும், குப்பை கூடங்களை வந்து தீ பிடிக்குது அதை பத்தி பேசணும்னு தொடர்ச்சியா அமளி பண்ணிட்டே இருந்தாங்க.
ம்.
நேத்து என்ன பண்ணாங்கன்னா, உமாதாஸ் அப்படிங்கிற எம்எல்ஏ வந்து அஹ், பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், அதுக்காக ஒரு அவசர தீர்மானம் வந்து கொண்டு வந்து அதை விவாதிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா சபாநாயகர் ஷம்ஷீர் என்ன சொல்லிட்டாருன்னா, அதெல்லாம் முடியாது, இதெல்லாம் பழைய விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து சபாநாயகர் அலுவலகம் இருக்கும்ல சட்டமன்ற வளாகத்துல, அதை வந்து முற்றுகையிட்டாங்க காங்கிரஸ் எம்எல்ஏக்கள். அப்ப அவை காவலர்கள் வந்து அவங்கள புடிச்சு தள்ளி இழுத்துருக்காங்க.
ம்.
அந்த தள்ளு முள்ள வந்து ரமா அப்படிங்கிற ஒரு பெண் எம்எல்ஏவோட கை உடைஞ்சிட்டு தான் சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் ஜெனீஷ்குமார் அப்படிங்கிற எம்எல்ஏ வந்து காயம் அடிபட்டு காயமாகி அவர் வந்து இதுல போய் அட்மிட் ஆயிருந்தாரு.
ம்.
அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வந்து பூட்ஸ் காலாலே உதஞ்சாங்க அவை காவலர்கள், நான் ஒரு எம்எல்ஏன்னு கூட பார்க்காம, சபாநாயகர் வந்து சிபிஎம் கட்சியோட செயலாளர் மாதிரி இருக்காரு, அவர் வந்து ரெண்டு தரப்புக்கும் நடுவுல தான் இருக்கணும், அப்படி செயல்படுறது இல்லை அப்படின்னு வந்து அவர் கோவமா பேசியிருக்காரு.
ம். ம்.
அங்க வந்து காங்கிரஸ்க்கும் சிபிஎம்க்கும் ஒரு ஃபைட்டு போயிட்டு இருக்கு. அப்படியே தெலங்கானா பக்கம் வந்தோம்னா, கவிதா இன்னைக்கு ஆஜராக சொல்லியிருந்தாங்கல்ல அமலாக்கத்துறையில, அவங்க வந்து இன்னைக்கு ஆஜராகல.
ம்.
அவங்களோட வழக்கறிஞர் சோமா பரத், அவர் தான் வந்து பிஆர்எஸ் கட்சியோட பொதுச் செயலாளர், அவர் அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி நாலாம் தேதி தான் எங்க வழக்கு வருது சுப்ரீம் கோர்ட்ல, இந்த மாதிரி நாங்க தடை கேட்டிருக்கோம் இந்த சம்மனுக்கு, அது வரும்போது தான் பார்க்கணும், அது வரை நாங்க ஆஜராக மாட்டோங்கிற மாதிரி டோன்லேயே பேசியிருக்காரு.
ம். ம்.
கவிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வீடியோ கால் இல்லைன்னா வந்து என் வீட்டுக்கே வாங்க விசாரிங்க, நான் அங்கே வரமாட்டேன், போன தடவை வந்தப்பே என்னை ஒழுங்கா ட்ரீட் பண்ணல அவங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இங்கேயே தெலுங்கானால.
ம். சொல்றாங்க. ஆனா என்னன்னா, அமலாக்கத்துறை வந்து கவிதாவை தான் கூப்பிட்டாங்க.
ம்.
அதுக்கு பதிலா வேற ஒரு நபர் ப்ராக்சி பண்ண முடியுமானா, காலேஜ்ல தான் பசங்க ப்ராக்சி போடுறாங்க, அமலாக்கத்துறையில இல்லாம ப்ராக்சி பண்ண முடியும்?
ம். இல்ல, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க போயிருக்காராம், ஏன் வர முடியாதுன்னு சொல்லிட்டு போய் கொடுக்க போயிருக்காராம்.
ம்.
அவர் ஆஜராகலை இவங்களுக்கு பதிலா, அவங்க வந்து நீங்க வீடியோ கால்ல என்னை விசாரிங்கன்றாங்க.
ஓகே, இன்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காங்க போல இருக்கு கவிதா மேடம்.
ம், ஓகே. ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அமலாக்கத்துறையை பேசுறப்ப இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அமலாக்கத்துறை கடிதம் எழுதிருக்காங்க, இப்பெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, ஏவல் துறையா மாறாதீங்க, உங்க வேலையை மட்டும் கரெக்டா பாருங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
பட் அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க, எங்க வேலையை தாங்க நாங்க பாக்குறோம்.
அப்படின்றாங்க. ம்.
சரி, வேலையை தான் நீங்க பாக்குறீங்கன்னா எதிர்கட்சிகள் வீட்டுக்கு மட்டுமே நீங்க போறீங்களே, ஆளுங்கட்சி வீட்டுக்கு போகவே மாட்டேங்கிறீங்களே நீங்க.
ம். ஆமா, ஆளுங்கட்சியில எவ்வளோ எம்பி எம்எல்ஏக்கள் மேல கேஸ் இருக்கு, அவங்க வீட்டு பக்கம்லாம் நீங்க போறது இல்லையே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ஆமா ஆமா, அது ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. பல மினிஸ்டர்லாம் நேரம் வந்து செட்டில் ஆயிருப்பாங்க பிஜேபி ஆட்கள்.
ம்.
அங்கெல்லாம் போனா விசாரிச்சா நடுநிலையா இருக்கா நம்மளும் நினைப்போம்ல.
ம். ம். ஆமா.
எதிர்கட்சிகள் பக்கம் போய்கிட்டே இருக்கிறப்ப தானே டோட்டு வருது.
ஆமா, சந்தேகம் வருது.
ம்.
சரி, இதெல்லாம் விட்டுட்டு அந்த பக்கம் போவோம். மேல அங்க நார்த் கொரியா இருக்குல்ல, அங்க இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன் எல்லாமே எப்பவும் பண்ணுவார்ல, அதை தான் பண்ணியிருக்காரு.
என்ன பண்ணிருக்காரு சித்தப்பு? விட்டாரா ராக்கெட்டா?
விட்டாரு, ஏவுகணையை விட்டாரு. எதுக்காக விட்டாருன்னா, தென்கொரியாவும் ஜப்பானும் வந்து ஒரு இன்னைக்கு சந்திப்பு நடக்குது.
ம்.
தென்கொரிய அதிபர் யூன் சூக் வந்து அங்க போயிருக்காரு ஜப்பானுக்கு. டோக்கியோல வந்து பிரதமர் பிரதமரை சந்திக்கிறார், ஜப்பான் பிரதமரை கிஷிடாவை.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சம சந்திச்சு இரு நாட்டு உறவை பத்தி பேச போறாங்க. குறிப்பா தென்கொரியாவை பத்தி தான் பேச போறாங்களாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காருல்ல.
ஓகே.
இல்ல, குறிப்பா வடகொரியாவை பத்தி தான் பேச போறாராம்.
நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இன்னொன்னு என்னன்னா, அந்த வடிவேல் காமெடி ஒண்ணு இருக்குல்ல, இங்க பேசிக்கிட்டு இருந்தா மாமா அங்கிருந்து சத்துவாப்புல இல்ல, இங்க பேசிக்கிட்டு இருக்க பீஸ் வச்சா எல்லாத்தையும் கேள்வி வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி இங்க பேசிக்கிட்டு இருந்தா போதும், அங்க வந்து அடாத்த என்னப்பா அங்க சத்தம் அப்படின்ட்டு வந்து ஆனாவனா ராக்கெட் லான்ச் பண்றது.
ஆ. ஆ. என்ன? ஆமா, அண்ணாத்த விட்டுருவாரு கடலுக்குள்ள. ஆமா, மிசைல விட்டு இதுக்குள்ள விட்டுருவாரு அந்த கடலுக்குள்ள.
ஆமா, ஆல்ரெடி உலக நாடுகளுக்குள்ள பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. யூரோப்புக்கு, அமெரிக்காவுக்கு, உக்ரைனுக்கு, ரஷ்யாவுக்கு கிட்டத்தட்ட பாதி உலகமே சண்டையில தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த சைடு சைனா வேற அவன் என்ன பண்ணுவானே தெரியாம பீதியில தான் இருக்கு.
ம்.
பாகிஸ்தான் எல்லாம் அதோகதி ஆயிருச்சு.
ஆமா.
அந்த சைடு தான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பாங்கன்னு பார்த்தா அங்கேயும் சூடு பத்திக்கிச்சு.
ம். ஆமா, அப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
வாழ்றதா வேணாமா அந்த நாட்டுல, கஷ்டமாப்பா.
ம்.
அதான் தினேஷ் ரோடியை வந்து இரவு நீக்கிட்டு காலைல சேர்த்துக்கிட்டாங்கல்ல, அதை பத்தின ஒரு மீம் தான். மாவட்ட தலைவர்
தினேஷ் ரோடிய கட்சியில இருந்து நீக்கிருங்க.
செயலாளரே அவரை மீண்டும் சேர்த்துடுங்க அப்படின்னு பொதுச் செயலாளர்கிட்ட சொல்றாரு அண்ணாமலை.
பருத்தி மூட்டை கொடவுன்லயே இருந்திருக்கலாம்ன்றாங்க போல.
அண்ணாமலை தான் சொல்ற, ரெண்டு பேரும் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது அண்ணாமலை தானா?
ம். ஓ, ரெண்டு பேருக்குமே அவர் தான் கொடுக்குறாரா?
அண்ணா அர்ஜென்டா ரெண்டு திருக்குறள் தேவைப்படுதுண்ணா.
ம்.
பிரச்சனையை விட பிரச்சனை என்னன்னு கேக்குறவங்க கிட்ட
பிரச்சனைய சொல்றதே பெரிய பிரச்சனையா இருக்கே.
ஆமா. பாஜக அதிமுக பிரச்சனைக்கு தேசிய தலைமை தீர்வு காணணும் வானதி சீனிவாசன்.
முன்னாள் அமைச்சர்கள் வீடுகள்ல வருமான வரி சோதனை பண்ணுவாங்களோ?
அமமுக ஆட்சியில் இருந்தால் டெண்டர்களை பெறலாம் என்று வந்தவர்கள் தான் கட்சியை விட்டு பிரிந்து செல்கின்றனர் டிடிவி.
ஆமா, டோக்கன்களை பெறலாம்னு நினைச்சு வந்தவங்க மட்டுமே இன்னும் கட்சியில் மிச்சம் இருக்காங்க.
இதோ வந்துட்டேன்.
சரி ஓகே, யாருக்கு விருது கொடுக்கலாம்? எனக்கு காலையிலேருந்து ஒரு சம்பவத்தை நினைச்சு சிரிப்பு அடக்கவே முடியல.
விருது. ம், ஆ. அப்படியா?
மனுஷன் இருபதாயிரம் புக்கு படிச்சிருக்காரு, ரெண்டு வரி திருக்குறள் தம்மா துண்டு திருக்குறள்.
ஆ.
அண்ணா பிரதர்,
இல்ல, அவர் படிச்ச அந்த இருபதாயிரம் புக்ல திருக்குறள் இல்ல,
ஆ திருக்குறள் மட்டும் மிஸ் பண்ணிருக்காரா?
மிஸ் பண்ணியிருக்காரு.
அதை மட்டும் படிச்சிருந்தா போதும், மனுஷன் பக்குவமா நடந்துருப்பாரு அண்ணாமலை.
ம்.
பட் இன்னைக்கு அண்ணாமலை சீன்லேயே இல்லை, அவர் கொஞ்சம் காய்ச்சல் வேற இருக்கான், அவரு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, சரி அவருக்கு. ம். ஓ, ஆமா, லீவ் லெட்டர்லாம் கொடுத்துருக்காரு.
திருப்பி சி வருவாரு.
சரி, ஓகே, அது இருக்கட்டும். எ- வேற யாருக்கு விருது? பொன்முடி. ஆ?
பொன்முடிலாம் வேணாம்,
ம். வாரம் நிறைய வாரம் கொடுத்துட்டோம்ல அடிக்கடி.
என்னதான் பண்றதுன்னு தெரியல பொன்முடி.
ம்.
அதேமாதிரி ஸ்டாலினுடைய மைண்ட் வாய்ஸ் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னதான் பண்றது, இவரை கட்சியை விட்டு நிற்கவும் முடியாது, அமைச்சர் பொறுப்பு இறக்குனாலே நமக்கு பாதி பேர் கிளம்பிடுவாங்க, சிக்கல் தான் அவருக்கு.
அதான். ம்.
அதனால அவரெல்லாம் வேணாம், எடப்பாடி கொடுத்துருவோம்.
சரி. ம்.
தம்பிதுரையை வச்சு பாஸ் எஸ் பாஸ் நீங்க சொல்லுங்க பாஸ்,
நான் ஓனர்கிட்ட, நீங்க இங்க உள்ளவன்ட்டு தான் பேச முடியாது, நான் ஓனர்கிட்டே பேசியிருக்கேன்னு போய்க்கிறார்ல.
ஆமா எஸ் பாஸ் சொல்லுங்க பாஸ், ரைட் பாஸ், ஆமாங்க பாஸ் அப்படின்னு பேசுறாருல.
ம். ம்.
அதனால
ம்.
எடப்பாடி பழனிசாமி கொடுத்துடலாம்.
என்ன விருது?
Yes boss.
S பாஸா? அப்ப உண்மையிலே அவர் தான் ஓனரா? அந்த மாதிரி இருக்குல்ல.
ஆமா ஓகே, நன்றி, வணக்கம்.
ம். சரி, ஓகே. ம். நன்றி.
மீதி பாட்டெல்லாம் போய் பார்க்கணும்.
ம், பார்ப்போம்.
நன்றி.